என்ன பாட்டு?
என்ன பாட்டு?
அது சங்கிலி அண்ணன் படம், இவரோட படம்.
செண்பகமே.
ஆ அந்த படம் போய் பார்த்தோம்.
அப்படியா?
ஆ அந்த படம் பார்த்தோம். அப்புறம் இந்த மறிக்கொழுந்து வாசம் அந்த படம் அந்த படம் போய் பார்த்தோம்.
மதுரை மறி கொழுந்து வாசம். ஆ
ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு ஒரே சிரிச்சிட்டு இருந்தேன். எனக்கு வெக்கமா இருந்துச்சு. அவர் சட்டை இல்லாம வேற நடிச்சிருப்பாரு.
சூப்பர்.
நல்லா இருந்துச்சு. அப்பதான் அவர் அந்த சினிமா அந்த கொட்டகையெல்லாம் கூட்டிட்டு போய் காட்டினது, டூரிங் டாக்கீஸ்லாம் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னுட்டு.
அப்பா.
அப்ப சொல்லுவாரு, நம்ம எப்படியாவது ஒரு இந்த மாதிரி ஒரு தேட்டராவது வாங்கணும்னு நினைப்பாரு அவரு. நீங்க வாங்குவீங்கன்னு சும்மா ஒரு உசுப்பேத்தி விட்டு நாலு தேட்டர் வாங்க வச்சுட்டோம் அவருக்கு.
சரியான அது சினிமாவை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் அது வரும். அது தேட்டர் வாங்கணும், அதுவே வந்துட்டு ஒரு ஒரு நல்லா இருக்கும் அந்த ஒரு ஃபீலு.
ஆமா, நிச்சயமா நிச்சயமா.
சூப்பர்மா. இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள், அதாவது உங்களை பத்தி பேசணும் அப்படின்னா அவ்வளவு பேசலாம். குக்கிங் பத்தி பேசிட்டு இருந்தோம். என்னென்ன சமைச்சு கொடுப்பீங்க? பயங்கரமான ஒரு ஃபேவரட்னா?
அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நைட் ரெண்டு மணினாலும் ஒரு ரசமும் அந்த ஒரு நீட்டு நாக்கு மாதிரி ஒரு அப்பளம் இருக்கும் தெரியுமா ஊர்ல.
ஆ ஆ ஆமா, ஒல்லி அப்பளம், இந்த இது இப்படி நீட் அப்பளம்.
ஆ ஆமா, அதெல்லாம் அங்க அவர்கிட்ட தான் பார்த்தது.
ஆ அப்பளப்பூ.
அப்பளப்பூ ஆ அது அது இருந்தா போதும் அவருக்கு.
ஆ ஆ
அது ஒரு ரசமும் அந்த அப்பளப்பூவும் ஒரு ஆம்லேட் இருந்தா போதும்.
Super, பெஸ்ட்.
super. ம்
அதாவது ரொம்ப ஒரு எக்கனாமிக்கலான ஒரு புருஷனா இருந்திருக்காரு உங்களுக்கு. நல்ல ஒரு இது.
இல்ல, அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
Ramarajan சாருக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுத்துருக்கீங்களா? அதாவது அப்கோர்ஸ் அவங்களே ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்.
ஆ, அவரே எனக்கு ஒரு கிஃப்ட் தானே.
அவங்க உங்களுக்கு மட்டும் கிஃப்ட் கிடையாது, தமிழ்நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்.
நிச்சயமா நிச்சயமா.
சோ அந்த வகையில வந்து நீங்க ஏதாச்சும் வந்துட்டு கிஃப்ட் கொடுக்கறதா உங்களுக்கு ஏதாவது ஏதாவது நினப்பு இருக்கா உங்களுக்கு?
ஆ நிறைய என்னங்க நினைப்பு இருக்கான்னு கேக்குறீங்க.
ஆ கண்டிப்பா இருக்கும். ஆ
நிச்சயமா அவரோட பர்த்டேக்கு வந்து கார் எல்லாம் வாங்கி ப்ரெசென்ட் பண்ணுவேன். அதெல்லாம் அவருக்கு வந்து ரொம்ப புதுசா இருக்கும்.
வாவ்,
அதே மாதிரி அவரோட படங்கள் ஓடும்போது அந்த டெக்னீஷியன்ஸ்க்கு எல்லாருக்கும் கோல்டு வாங்கி போடுவோம், மோதிரம்.
சூப்பர். அப்ப ஆரம்பிச்ச கல்ச்சர் தான் இப்ப ஃபுல்லா தொடர்ந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமாங்க, அதெல்லாம் நாங்க ஆரம்பிச்சது தான். அந்த பேண்ட் ஷர்ட் வாங்கி கொடுக்கறது, ப்ரொடக்ஷன்ல அவங்களுக்கு சாரீஸு, அப்புறம் ப்ரொடியூசர்ஸ்க்கு கார் வாங்கி கொடுக்கறதெல்லாம் நாங்க ஆரம்பிச்சது அப்ப.
சூப்பர். அப்பா
ம்.
அடேங்கப்பா, அப்ப ஆரம்பிச்ச இதுதான். அண்ட் நீங்க உங்களுக்கு ஏதாவது மறக்க முடியாத கிஃப்ட் Ramarajan சார் கொடுத்தது?
ஆ அவர் வந்து என்னோட பர்த்டேக்கு வந்து எங்க ஃபேமிலியில எல்லாரையும் உட்கார வச்சு நான் இன்னைக்கு என்ன வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லுங்க அவளுக்கு அப்படின்னு கேட்டு, யாரு வந்து சொல்றாங்களோ அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்லாம் சொன்னாரு.
ஓ
ஆனா யாராலையும் நம்ப முடியல. அவர் வந்து எனக்கு என்னோட வயசுக்கு ஏத்த மாதிரி ஒரு கோல்டு ஒட்டியானம் வாங்கி கார்ல வச்சு அதை வந்து கண்டுபிடிக்க சொல்லி அது கொடுத்தாரு.
அடேங்கப்பா,
ஸோ அவருக்கு எல்லாமே வேற லெவல்ல பண்ணுவாரு.
சூப்பர். ஒரு ரொமான்டிக்கான ஒரு பர்சன் அப்படிதான்.
யா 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 நிச்சயமா.
சூப்பர்மா. இப்ப இந்த ஹேண்ட்பேக் இது பாருங்க, வாங்கி கொடுத்தது யாருன்னு கூட கெஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். யார் வாங்கி கொடுத்தா கெஸ்? நல்ல பிராண்டா இருக்கே இது.
ஆமா, இது வந்து என் தங்க அமிர்த லட்சுமின்னு சொல்லிட்டு யூஎஸ்ல இருக்கா.
ஓகே.
அவ வந்து எனக்கு எப்பவுமே இந்த பெரிய பேக் பிடிக்கும். ஏன்னா பேக்குள்ள ரெண்டு மூணு பேக் வேற வச்சுப்பேன் நான்.
ஆ
இந்த கோயில் குளம் போகும்போது விபூதி குங்குமம் போடுறதுக்கு வேணும்னுட்டு.
ஆமா, ஓகே,
அதனால அக்கா நீங்க வந்து பெரிய பேக் வாங்கி தரேன்னு சொல்லி வாங்கி கொடுத்தா.
சூப்பர். அதுவும் சூப்பர் பிராண்டட் பேக்ல வாங்கி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஆ பிராண்டட். ஆமா.
சூப்பர். அதாவது இப்ப இதுல வந்து ஓபன் பண்ண போறோம். என்னென்ன விஷயங்கள் நீங்க வச்சிருக்கீங்க, இன்ட்ரெஸ்டிங்கா நிறைய விஷயங்கள் வச்சிருப்பீங்க, அதெல்லாம் வந்து பார்க்க போறோமா?
ஆனா சாமியார் மாதிரி இருக்கும் என் பேகு.
இல்ல, அதுதான் அதுதான் முக்கியம். ஒரு டிவோஷனல் ஹேண்ட்பேக்கை நம்ம அதை கொண்டு போக போறோம் நம்ம. ஓகேவா? ப்ளீஸ் ஓபன் அண்ட் இனாகிரேட். என்னென்ன வச்சிருக்கீங்கன்னு பாத்துடலாம்.
ஓ, நான் தான் இனாகிரேட் பண்ணணுமா?
ஆமா, அது உங்க பேக் இல்ல, அதனால.
இந்தாங்க ஃபர்ஸ்ட், இந்தாங்க என்னோட வேலட்.
எஸ், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என்ன வருது? ஆ, உள்ள ஒரு பேக்குள்ள வேலெட்.
ஆமா,
நீங்க இப்போ எல்லாமே வச்சிருப்பீங்க. உங்களோட இது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ அந்த டைம்ல எடுத்தது ஏதாவது இருக்கா? ஃபர்ஸ்ட் ஆ
அந்த காலம்லாம் இருக்காது. என்னோட என் இப்பதான் எடுத்தது எல்லாருக்கும்.
இப்ப எடுத்தது. ஆ, இது என்ன ஷூட்டிங்ல இருந்து டைரக்டா போயிட்டீங்களாமா?
ஆ இது இருக்கு. இல்லை இல்லை, ஷூட்டிங்லாம் இல்லை, வித்தவுட் மேக்கப் தான் அதெல்லாம்.
வித்தவுட் மேக்கப் லுக் சூப்பரா இருக்கு.
ஆ இது வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் பேரன்.
ஆ பேர் என்ன உங்க பேரு? தெரியுதா? கேமரா தெரியுதா?
நியந்த்.
ஆ ஆ கேமரா தெரியுதா? ஆ ஓகே. என் பேர் ஆ அருண்.
நியந்த் அருண், நியந்த்.
அதுக்கப்புறம் வேலட்ல
அப்புறம் வந்து சடனாக எங்கேயாவது ஊருக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா என்னுடைய ஆதார் கார்டு.
ஆ ஓகே, ஆதார் கார்டு வச்சிருக்கீங்க.
ஓகேங்களா?
சூப்பர். பாத்துடலாமா?
ம் பாருங்க பாருங்க.
இப்ப நீங்க தான் வந்துட்டு ஆதார் கார்டு பாருங்க, கமான் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி.
ஏ
வாவ், ஆதார் கார்டுல அழகா பயங்கரமா இருக்கீங்க. வாவ், உண்மையிலே.
அப்படியா காட்டுங்க. ஐயோ
அதாவது என்ன அப்படின்னா எல்லாருமே ஆதார் கார்டை வந்துட்டு அது கேட்டோம்னாலே ஒரு மாதிரி எல்லாரும் மூஞ்சி மாறிடும். இல்ல வேணாம் please, better luck next time அப்படின்னு.
இருக்கிறதானங்க வரும்.
இது தெரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு. It's okay. அதை கேட்டா எல்லாரும் ஆதார் கார்டுல நாங்க அவதார் மாதிரி இருப்போம், அதனால நீங்க பார்க்க கூடாதுன்னு. பட் நீங்க வந்து சூப்பராவே பயங்கரமா இருக்கீங்கம்மா.
அந்த மாதிரி சில்ட்ரன் நிறைய வச்சிருப்பேன். இந்த மாதிரி தட்டில் போடுறது கேட்டால இந்த சுவாமிக்கு கோயிலுக்கு போனால் தட்டில் போடுறதுக்கு.
ஆ யாராச்சும் கேட்டாங்க. சூப்பர்.
அப்புறம் இது வந்து இவங்க நித்யாராம் இருக்காங்க இல்லைங்களா?
ம் ஆமா, இந்த சீரியல் என்ட்ரி கொடுத்து பயங்கரமா பண்ணிட்டு இருக்கக்கூடிய.
ஆ ஆமாம் ஆமாம், அவங்க வாங்கி கொடுத்தது டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் தெலுங்குல நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு சீரியல் பண்ணோம்.
ஆ
அப்போ வாங்கி கொடுத்தா அவள் ஞாபகார்த்தமாக இது ஃபுல்லாக எங்கள் வீட்டு சாவி எல்லாம் இருக்கும்.
ஓகே ஓகே. ஆ ஓகே. அதாவது இப்போ நீங்க எத்தனை லாங்குவேஜ் இல்லாம சீரியல் பண்ணிருக்கீங்க?
நாலு லாங்குவேஜ்லேயும் பண்ணிட்டேன்.
அடேங்கப்பா. அதாவது தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தமிழ் எல்லாமே பண்ணியாச்சு.
தமிழ் ஆ ஆ
ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எத்தனை லாங்குவேஜ் தெரியும்?
நாலு லாங்குவேஜும் தெரியும்.
நாலு லாங்குவேஜ் அதுவும் தெரியும்.
இங்கிலீஷ், ஒரு ஹிந்தி அதெல்லாம் கூட தெரியும்.
ஓகே.